பரியாசம் பண்ணால் நம்ம கட்டு ஸ்ட்ராங் ஆகிடும். உனக்கு இருக்கிற பிரச்சனை இன்னும் டபுள் ஸ்ட்ராங் ஆகிடும். இன்னும் 2 மடங்கு அதிகமாகிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? அப்போ இன்னும் போராட்டம், இன்னும் அழுகணும், இன்னும் கஷ்டப்படணும், இன்னும் வேதனை பண்ணணும், அந்தவரே இன்னும் கதறணும். நம்ம எங்கே போகிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எண்ணாகமன்ற ஒரு புஸ்தகம் பாருங்க, 12. எண்ணாகமன்ற ஒரு புஸ்தகம் 12:1-2.
தேசத்து ஸ்திரியை
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, மோசேயை கொண்டும் பேசினாரா, எங்களை கொண்டும் பேசினார் என்று என்று.
மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின அவனுக்கு விரோதமாய் பேசி கர்த்தர் மோசேயை கொண்டு மட்டுமோ பேசினாரோ எங்களை கொண்டும் பேசவில்லையோ என்றார்கள்.
அல்லேலூயா. போதும். மோசே யாரு? இஸ்ரவேல் வம்சத்தார். மோசே யாரு? இஸ்ரவேல் தேசத்தார், இஸ்ரவேலர் இருக்கு மோசே. அவன் ஒரு கொலையை பண்ணிடுறான் எகிப்தில். ஓடி போய் ஒரு தேசத்தில் வாழ்கிறான், மோரியான்ற தேசத்தில் வாழ்கிறான். அங்கே ஒரு பெண்ணை, எத்தியோப்பியா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஜாதி கீதியெல்லாம் பார்க்கல அவன். இல்லையா? மோசே ஜாதி கீதியெல்லாம் பார்க்கல. அங்கே ஓடி போகிறான். அங்கே போயிட்டு ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்துடுறான், ஆடு மேய்க்கிறான். அங்கே வந்து ஒரு எத்தியோப்பியா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணினோன்னே இந்த மிரியமும் ஆரோனும் யார்? யோசேப்ப மோசேயோட ரிலேட்டிவ், சொந்தம், ரத்த சம்பந்தமானவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்திரீயின் நிமித்தமாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான் பாத்தியா, இவன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான் பாத்தியா அப்படின்னு அவனை அவமதித்துறாங்க, பரியாசம் பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. மோசேயை கொண்டு தான் கடவுள் பேசினாரா, எங்களை கொண்டு கடவுள் பேசலையா அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணிடுறாங்க. நல்லா கவனிக்கணும் நீங்கள், உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அவன் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் உனக்கு என்ன, ஏதோ பண்ணி விட்டான் விடு. இப்போ நீ அந்த பொண்ணை பண்ணிட்டியா வானா விடுறான்னு சொன்னால் டைவர்ஸ் பண்ண முடியுமா? என்ன முடியாது. பண்ணலாம், அதுவா அது நாகரிகமா நல்லதா? கிடையாது. அதனால பண்ணிட்டான் விடு, நல்லா இருடா தம்பி, நல்லா இரு, நல்லா இரு, ஆசீர்வாதமாக இரு, எப்படியோ வாழ்ந்துன்னு போ அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விட்டு கம்முன்னு வரத்தை விட்டு விட்டு அவனை கிண்டல் பண்ணுறது. அந்த பொண்ணை பாரு, எத்தியோப்பியா பொண்ணை கல்யாணம் பண்ணினான் பாரு. உடனே கடவுள் இதை கேட்குறார். கடவுள் இதை கேட்கிறார் பாருங்க, 3ஆம் வசனம்.
மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தகுணமுள்ளவனாயிருந்தான்.
மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாக இருந்தான்.
சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார்.
சடுதியிலே ஆரோனையும் நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆபீஸ் ரூமுக்கு வாங்க அப்படின்றாரு.
மூன்று பேரும் போனார்கள்.
போனார்கள்.
கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி, இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய்
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார்.
பேச உங்களுக்கு பயமில்லாமல்
கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது.
அவர் போய்விட்டார்.
அவர் போய்விட்டார்.
மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
நீங்கி போயிற்று.
மிரியாம் உறைந்த மழை மென்மை போன்ற
மிரியாம் உறைந்த மலையின் வெண்மையை போன்ற குஷ்டரோகியானால்.
குஷ்டரோகியானாள்.
ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியால்.
ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருந்தாள்.
போதும். கிண்டல் பண்ணதுக்கு என்ன கட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
இந்த அம்மா ஒரு தீர்க்கதரிசி இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிடுச்சு? மோசேயை கிண்டல் பண்ணிடுச்சு, அவமதிச்சு, பயமில்லாத துணிகரமாக அவன் என்னப்பா அந்த எத்தியோப்பியா பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டுக்கிறானப்பா சி அப்படின்ற மாதிரி. இவங்க இஸ்ரவேலர்கள் ஒரு உயர்ந்த ஜாதி மாதிரி அப்போ. ஏன்னா உடன்படிக்கை பண்ணுறவங்க, தேவனோடு உடன்படிக்கை, அவருடைய சட்ட திட்டங்களை கடைப்பிடிக்கிறவங்க. அதனால் இவங்க ஹையஸ்ட்டாக இருக்கிறவங்க. இஸ்ரவேலர்கள் யூதர்கள்லாம் ஒரு ஹையஸ்ட்டாக இருக்கிறவங்க, உயர்ந்த ஜாதி மாதிரி. ஏன்னா தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்கள் தான் இவங்க. மற்றவங்களுக்கெல்லாம் எந்த உடன்படிக்கையும் கிடையாது. அவன் அவன் ஒரு தெய்வங்களை உண்டாக்கின்னு அதை கும்பிட்டுன்னு போயின்னு கிடக்கான். இவங்க மட்டும்தான் தேவன் கொடுத்த சட்டத்தையும் அவரோடு உடன்படிக்கை, விருத்த சேதனம் என்ற உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்கள். அதனால தான் இவங்க விசேஷமானவர்கள். அதனால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா எத்தியோப்பா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு இப்படி துணிகரமாக அவமதிச்சு பயம் இல்லாமல் அவனுக்கு எதிராக விரோதமாக பேச ஆரம்பிச்சிட்டான். கடவுள் கோபம் வந்தது. என்ன ஆச்சு? உறைந்த மலையை போல. அப்படின்னா வெண் குஷ்டம். அப்படின்னா வெள்ளை உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா அங்கங்கே தட்டை தட்டியா ரவுண்ட் ரவுண்டா பார்க்குறீங்களே, நிறைய பேர் பார்க்குறீங்களே, வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா ஆகிட்டு இருக்கும். முகமே மாறிடும், கை மாறிட்டு இருக்கும், கலர் கால் மாறிட்டு இருக்கும். உறைந்த மலையை போல வெள்ளையா பார்த்தா ஒருத்தர் ஒரு அம்மாவை பார்த்தேன் பாருங்க, ஃபாரினர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. என்னம்மா எப்படி எங்கே என்ன பண்ண நீ, எந்த ஆயில்மெண்ட்டை போட்டேன்னு கேட்டேன். நீங்கள் வேற சார், கம்முன்னு இருங்க, உடம்பெல்லாம் அந்த குஷ்டரோகம் மாதிரி வந்து ஒரு மருந்து கொடுக்குறாங்கன்னு போனேன், அதை போட்டு இன்னும் அதிகமாக வெள்ளை வெள்ளையாயிடுச்சு சார். ரொம்ப அப்படியே அழுகுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, நல்லது கெட்டதுக்கு போக முடியல. இந்த முகத்தை வச்சா யாரை பார்த்தாலும் ஏ என்ன அப்படி ஆயிட்ட, ஏ என்ன அப்படி ஆயிட்டேன்னு கேட்குறாங்க சார். அந்த மாதிரி தான் மிரியம் ஆயிடுச்சு, குஷ்டரோகம், வெண் குஷ்டம் போச்சு. கடவுள்கிட்ட மோசே போய் ஜபிக்கிறார், ஆண்டவரே எங்கள் சகோதரி தெரியாமல் சொல்லிச்சு, அவங்க மன்னிச்சு விடுங்கன்னு. கம்முன்னு போடான்றார். மோசே கம்முன்னு போ, நான் சொன்னது சொன்னது தான். 7 நாள் பாளையத்துக்கு புறமே இருந்தாங்க பாரு, 7 நாளைக்கு அப்புறம் தான் முடிஞ்சு வெளியே வரேன். இல்லையா? அது வரைக்கும் அவங்க ஒதுக்கப்பட்டவங்களாம் அந்த குஷ்டரோக வியாதியில் பட்டபடி ஆயிட்டாங்க. யோசனை பண்ணி பாருங்க, நம்ம கட்டுகள் பலத்து போகக்கூடாதுன்னா நாம் என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு கிண்டல் பண்ணுறதையும் கேலி பண்ணுறதையும் பரியாசம் பண்ணுறதையும் விட்டுடணும். அப்படி விட்டாலே நம்ம பாதி கட்டு பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. ஆனால் நம்ம அதை செய்ய மாட்டேன்றோம். செய்யாதனால என்ன ஆயிடுதுன்னா, நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, நான் ஒரு கிறிஸ்டின் ஆகிட்டேன், நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேனே, நான் கோயிலுக்கு போகிறேனே, அப்படி இருந்து எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? எம்மா உனக்கு அவ்வளோ கஷ்டம், அது ஆண்டவர் கொடுக்குற கஷ்டம் இல்லை, நீ பண்ணுற கிண்டல் கேலினாலேயே நீ பண்ணுற பரியாசமே உனக்கு அந்த கட்டு டபுள் ஸ்ட்ராங்காக மாறுது. புரிஞ்சுக்க சத்தியத்தை. அதனால தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாகும்.
விடுதலையாகும்.
ஏன்னா இதெல்லாம் படிக்கிறதுனால நான் உஷாராயிடுறேன். என்ன ஆயிடுறேன்? உஷாராயிடுறேன். எம்மா சத்தியம் பிகுதுரா, அப்போது நம்மளுக்கு கட்டு ஸ்ட்ராங் ஆகிடண்டா, யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாதுடா. முதல்ல நம்ம அதுக்கு தான் பைபிளில் படிக்கணும். இல்லை படித்து சொல்கிறது யாது கேட்கணும். என்ன சொல்லுவாங்களே, அவனும் சொல்லுவாங்களே, நம்ம அதை சொல்ல வர மாட்டேங்குது வாயில. ஆழம் வளரணும்,
அறிவும் வளரும்.
சொல் பேச்சும் கேட்கணும், செய்ய பத்தாங்க. நம்ம இந்த சத்தியெல்லாம் அறிஞ்சதுனால நம்ம என்ன பண்ணுறோம், யாரையும் கிண்டல் பண்ணுறோம். இந்த பாஸ்டர் பாவம் உள்ள பூச்சி போல, அவர் வாய் செத்த பூச்சி, யாரையும் எதுவும் சொல்ல மாட்டுறாருப்பா. ஏன் நான் சொல்லணும்? சொல்லி அந்த கட்டு என் கட்டு ஸ்ட்ராங் ஆகிடுதுக்கா? எனக்கு ஏதோ இருக்கிற 2-3 பிரச்சனை இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கா? எனக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இன்னும் அதிகமாகிறதுக்கா? அதனால யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது வாயில். ஆமாம், ஒரு வசனம் சூப்பர் வசனம் ஒன்று இருக்குது பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். 1 பேதுருன்ற ஒரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்க அந்த வார்த்தை. 1 பேதுருன்ற ஒரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இருந்து வாசி. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து.
நல்ல நாட்களை காண வேண்டும். பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் விலக்கி காத்து.
போதும், இன்னொரு வாட்டி வாசிங்க. ஜீவனை விரும்பி, அதாவது நல் வாழ்க்கையை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்துக்கொள். நல்லா வாழணும்னு நினைக்கிறேன்ல சார், நல்ல நாட்களை காணணும்னு நினைக்கிறேன் இல்லையாம்மா? நல்ல நாட்கள், நல்ல நாள் வராதா? இந்த வருஷமாவது புது வருஷம் பிறந்தவனா ஹாப்பி நியூ இயர்ன்றோம். என்னத்துக்கு happy new year? Happy new year, புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வருஷமாவது நல்லது நடக்காதா சார்? அப்ப நல்ல நாட்களை காணணும்னு இருக்கிற நீ, நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிற நீ. அப்ப நல்ல நாட்களை காணணும்னு இருக்கிற ஜீவனை விரும்புற. ஜீவன்னா நல்வாழ்வு, நல்வாழ்க்கை, நல்லா வாழ்க்கை நல்லபடியா அமையணும் சார் நினைக்கிறேன். உன் வாழ்க்கை, உன் குடும்ப வாழ்க்கை, வீட்டில் இருக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக அமையணும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல பொண்ணு அமையணும்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் நினைக்கிற நீ. ஆனால் நீ நினைக்கிற ஆள் என்ன பண்ண? ஃபர்ஸ்ட்டு நல்லா வாழணும்னு நினைக்கிற ஆள் முதல்ல உன் வாயையும் உதட்டியும் பொல்லாப்புக்கு காத்து ஃபர்ஸ்ட் அதை செய் அப்படின்ற. ஃபர்ஸ்ட் எதை செய்யணும்? ஃபர்ஸ்ட் அதை செய்யின்ற. நல்லா வாழணும்னு நினைக்கிறியா? இந்த பாருமா, ஏம்மா, ஐயா, அம்மா, தங்கச்சி, அக்கா, கவுனி, இதோ பார், நல்லா வாழணும்னு நினைக்கிறியா? இதை ஃபாலோ பண்ணு. நீ நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற, நல்லா நான் ரொம்ப நல்லா வாழணும், நல்ல நாட்கள் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக இருக்கணும் சார், அந்த நாளே சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்க, எல்லா நாளும் நல்ல நாளாக உனக்கு அமையணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா, விரும்புறியா? அப்போ என்ன பண்ணணும்? பைபிள் சொல்லுது தெளிவா, பழைய ஏற்பாட்டு கூட இல்லை, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் யாரு? மீனவன் பேதுரு. அல்லையா? பெரிய அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்ற வார்த்தை என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் நினைக்கிறியன்னா உன் பொல்லாப்புக்கு உன் நாவையும் கபடத்துக்கு உன் உதடு விலகி காத்துக்க. ஃபர்ஸ்ட் இதை செஞ்சினா நல்ல நாளை காணுவ, நல்ல வாழ்க்கையும் வாழுவ. அதனால தான் பரியாசம் பண்ணிடாதன்ற. பரியாசம் பண்ணா கெட்ட நாள் தான் உனக்கு. இந்த வருஷமே உனக்கு பேடு.
அந்த வருஷமே பேடு. நீ உதடுக்கு கபடுக்கும் பொல்லாப்புக்கும் உன் உதடை விலக்கி காத்தினா அந்த வருஷம் உனக்கு குட்டு. அந்த வருஷமே குட் டே, நல்ல நாள், குட் டே. பார்த்தீங்களா? குட் டே சார், எங்கள் ஊர்லலாம் குட் டே பிஸ்கெட் தான் சார். அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டா நல்ல நாள் அன்னைக்கு. அதான் அந்த பிஸ்கெட் பேர் என்ன ஆச்சுன்னா குட் டே. பாருங்க, குட் டே வேணா, குட் டே வேணா, குட் டே வேணா, குட் டேனா அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டாலே வாங்கி அவன் எவ்வளோ தந்திரமாக பிஸ்கெட்டில் குட் டேன்னு போட்டான் பாரு. அப்போ அதை காலையில் டீயில் தொட்டு சாப்பிட்டினா உனக்கு அந்த நாள். எங்கள் பையனும் வாங்கின்னு வந்தான் பாருங்க. காலையில் டீ டைமில் டீ ஒரு கப்பில், பிஸ்கெட் ஒரு பிளேட்டில் வைப்பாங்க. பிளேட்டுனா பெருசு இல்லை, சின்ன சாசரில். என்னடா அதுனா குட் டே பிஸ்கெட்டுன்னா. இதை சாப்பிட்டா அந்த நாள் குட் டேவாக இருக்குமா, டே ஃபுல்லாக குட் டே, நல்ல நாளாம். நல்ல நாள் எப்படின்னா, நீ ஏதோ சாங்கியம் சடங்கு சம்பிரதாயம் சாஸ்திரம் அதெல்லாம் பார்த்துருந்தா நல்ல நாள் கிடையாது. நல்ல நாள் உனக்கு வரணும்னா முதல்ல உன் வாயை கைவு அடக்கு அடக்கு, அவ்வளோதான். இதுதான் நல்ல நாள். நீ பரியாசம் பண்ணா கட்டு டபுள் ஸ்ட்ராங்காக மாறும். உனக்கு நீயே வச்சுக்கிற வேண சூனியம் மந்திரம் எல்லாம் நீயே வச்சுக்க, உனக்கு நீயே. நம்ம என்னது சார், நம்ம அவனை எதுக்கு நம்ம கிண்டல் பண்ணணும், எதுக்கு கேலி பண்ணணும்? பாருங்க, ஒரு ஊழியக்காரனை கூட பார்க்காம அந்த மிரியம் கிண்டல் பண்ணிடுச்சு, அவமதிச்சிச்சு, துணிகரமாக விரோதமாக பேசி புட்டுச்சு. கடவுள் என்ன ஆக்கிட்டாரு? குஷ்டரோகமாக ஆக்கிட்டார். அந்த நாட்களில் மோசேக்கு விரோதமாக பேசி அது குஷ்டரோகமாக ஆயிடுச்சு. யோசனை பண்ணிப்பார். அதனால தான் ஊழியக்காரனுக்கு விரோதமாக எதுவும் பேசாதீங்க. சபையில் வரும்போது, ஆலயத்துக்கு வரும்போது உன் நடைய காத்துக்கொள். அங்கே வந்து ஒழுங்காக உக்காரு, கவுனி, சிந்தனை செய், கவுனி பாரு. அவ்வளோ.